நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ tneb வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுன்னு வந்து சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு மாதிரியே அதோட இன்டர்லிங்க் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் கார்பரேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் வந்து பார்க்க போறோம். இரண்டு வகையான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அப்ளிகேஷன் ஃபார்ம் இது எப்படி ஃபில் பண்றது, சோ ஆன்லைன்ல வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த ஒரே வீடியோ வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at dot com இந்த mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸ் எங்களை வந்து கேட்டுட்டு சோ பேலன்ஸை நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து மின்சாரத்துறை. அதாவது இந்த மின்சாரத்துறை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு வகையான டிபார்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. அதுல ஒண்ணு வந்து T N E B, Tamil Nadu electricity and distribution வந்து சொல்லுவாங்க. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கரண்ட் வந்து நம்மளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்து, சோ அது மூலியமா மின்சாரத்துறையில இருந்து நம்மளுக்கு வந்து பவர் சிட்டி பில்லு வந்து பாத்தீங்கன்னா கால்குலேஷன் பண்றது, சோ இந்த மாதிரி வந்து கம்பம் ஏறுறது, சோ இந்த மாதிரி ரிலேட்டட் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கரண்ட் வந்து சப்ளை வந்து பண்ற இடம் வந்து தான் பாத்தீங்கன்னா சப்ளை கொடுக்கறது. சோ அந்த ஆண்டனா மூலியமா வர்றது, டவர் மூலியமா வர்றது எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் கார்பரேஷன்ல இருந்து தான் வந்திருக்குது. ஸோ இது இரண்டுமே சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பவர் சப்ளை வந்து வந்துட்டு இருக்குது. சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் திரையில வந்து பார்க்க போறோம். சோ இப்போ நம்ம திரையில பார்க்க போறது இதுதான் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன். ஆல்ரெடி நம்ம வந்து ஓபன் பண்ணி வச்சிட்டோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் எல்லாமே இருக்குது. இந்த டவுன்லோட் நோட்டீஸ் கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓபன் ஆயிடும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன போஸ்டிங் வந்திருக்குது அப்படின்னு பாருங்க.
Company secretary for T N P D C L, இன்னொன்னு வந்து அதே same company secretary for T N G E C L. So இந்த இரண்டு வகையான போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ ஒட்டுமொத்தமாக தலா இரண்டு போஸ்டிங், இரண்டு இரண்டு காலி பணிகள், ஒட்டுமொத்தமா நான்கு காலி பணிகள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணுமோ இல்ல டிப்ளமோ முடிச்சிருக்கணுமோ, சோ இந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. டிகிரி ஹோல்டர் இருந்தாலே போதும் இந்த நோட்டிபிகேஷனுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனி செக்ரட்டரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இன்டர்மீடியேட் பாஸ், அது சிஎஸ் இந்த ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு காலி பணியிடங்கள். சோ ஒட்டுமொத்தமாக ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். சோ இந்த கம்பெனி செக்ரட்டரிக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்டபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்டர்மீடியேட் பாஸ் சிஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பெண்டபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான தகுதி அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அப் டு முப்பது வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் கம்பெனி செக்ரட்டரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சோ மினிமம் இருபத்தி ரெண்டு வயசு வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்டர்மீடியேட் பாஸ் சிஎஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி செக்ரட்டரிக்கான மாத சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். மறுபடியும் சொல்றோம், மாத சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். இந்த இன்டர்மீடியட் பாஸ் சிஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். இதுக்கான லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு போஸ்டிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. சோ இந்த கம்பெனி செக்ரட்டரிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் கம்பெனி செக்ரட்டரி ரிலேட்டட்ல வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சோ மறுபடியும் வந்து சொல்றோம், இது வந்து பாத்தீங்கன்னா ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஃபோரே வந்து நீங்க விண்ணப்பிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்க போறது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பண்ணா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் லெட்டர், அதாவது கேபிட்டல் லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நேம் இருக்கணும். ஃபாதர் ஹஸ்பண்ட் நேம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் இருக்கணும். நீங்க மேலா ஃபீமேலா வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய current address, so with phone pincode நம்பரோட வந்து கொடுத்துருக்கேன். மூன்று மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் போட்டோ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பேஸ்ட் பண்ணிருக்கணும். அதுக்கப்புறம் telephone number, mobile number, email I D, so கண்டிப்பா இது இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு date of birth, date, month, year வந்து கொடுத்துருங்க. நேஷனாலிட்டி இந்தியன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேரிட், அன்மேரிட், டிவோர்ஸ்டா, விண்டோவர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டிகிரியா, பிஏ, டிப்ளமோஸ் அது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி இல்ல இன்ஜினியரிங், அதர் குவாலிஃபிகேஷன் இது எது இருந்தாலும் சரி நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியே என்ன கம்பெனில வேலை பார்த்தீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா என்ன கம்பெனில வேலை பார்த்தீங்க, எந்த இயர் டு எந்த இயர் வரைக்கும் வேலை பார்த்தீங்க, என்ன போஸ்டிங்ல வேலை பார்த்தீங்க, எப்ப ரிலீவ் ஆனீங்க, உங்களுடைய நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு சம்பளம் வந்து வாங்கிட்டு இருந்தீங்க, உங்களுடைய டெசிக்னேஷன், உங்களோட போஸ்டிங் என்ன, ஸோ அதை வந்து கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி என்க்ளோஸ்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கல்வி தகுதியுடைய சர்டிபிகேட் வந்து இருக்கணும். ஸோ அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. என்னென்ன லாங்குவேஜ் தெரியும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஸோ அது ரெண்டுமே வந்து கொடுத்துருக்கேன். எனி அதர் இன்ஃபர்மேஷன், எக்ஸ்பென்ஸோ இல்லை ட்ரைனிங்கோ இந்த மாதிரி ரிலேட்டட் எது இருந்தாலும் சரி நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அண்டர்டேக்கிங் சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சிக்னேச்சர், பிளேஸ், டேட்டு இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில்அப் பண்ணி நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாடு அரசு மின்சாரத்துறையில இருந்து நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து official notification Tamil Nadu power distribution and corporation இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்றதுக்கான லிங்க், அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பண்ணா நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல பிடிஎஃப் ஃபார்மேட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, அதோட லிங்க் எல்லாமே நம்ம இப்ப நம்மளோட Telegram, Facebook, Instagram and WhatsApp குரூப்ல கொடுத்துருக்கோம். இதை தவிர உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் வந்து பிரைவேட்டா வந்து சாட் பண்ணலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com இந்த mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.